Om Sairam. என் அன்பு குழந்தையே, அன்றே கூறினேன், நீயோ அலட்சியம் செய்தாய். இது உனக்கான கடைசி வாய்ப்பு என் செல்லமே. இதையும் தவறவிட்டால் இந்த சாயப்பா நிச்சயமாக நான் பொறுப்பல்ல. இன்று உன்னை சிரித்த முகத்தோடு பார்க்கும்போது என் மனதில் எழும் சந்தோஷத்திற்கு அளவே இல்லை. உன் சிரிப்பை பார்த்து எவ்வளவு நாளாயிற்று. இன்று நிம்மதி உணர்ந்தாயா அல்லவா? அதே மாதிரி உன் நிலைமைகள் எல்லாம் நல்லதொரு விதமாக மாறும். என் செல்ல குழந்தையே, இந்த வயதில் உழைக்காமல் வேறு எந்த வயதில் உழைக்கப் போகிறாய் சொல்? சோர்வு, தோல்வி இவை அனைத்தையும் தூக்கி எறி. முதலில் உனக்கு கீழே இருப்பவர்களை ஏளனமாக கருதாதே, அவர்களும் உனக்கு நிகரானவர்கள்தான். வேலை, காசு, சொத்து இவைகளை வைத்து மற்றவர்களை எடை போட வேண்டாம். என் பிள்ளையை நேர்கோட்டில் வாழ வைப்பது என் கடமை அல்லவா? பிறரின் நிலையைக் கண்டு நகைக்காதே. நிலைமை என்பது ஒவ்வொரு மனிதனின் வாழும் நிலையை பொறுத்து அமையும். அதனால் வார்த்தையை பேசும்போது ஒவ்வொரு வார்த்தையையும் யோசித்து யோசித்து பேசு. உன்னை கோபப்படுத்தும் சூழ்நிலை வந்தாலும் அமைதியாக இரு. கோபத்தில் பொறுமையும் நிதானத்தையும் இழக்க வேண்டாம். அமைதியாக செல்வது என்பது தோற்பதுக்கு என்று வருத்தாதே, கருதாதே. தோற்பது முக்கியமில்லை, இறுதியில் யார் நிறைவு அடைகிறார்கள் என்பதுதான் முக்கியம். ஆகவே உனக்கு பிடிக்காத விஷயங்கள் நடந்தால் அந்த ஒரு நிமிடம் என் நாமத்தை உச்சரி, ஓம் சாய்ராம் என்று என்னை உன் நினைவில் கொண்டு வா. மற்றவை நான் பார்த்து கொள்கிறேன். இதை நீ கடைப்பிடிப்பாயா என் செல்லமே? உனக்கு பிடிக்காத விஷயங்கள் நடந்தால் அந்த இடத்தில் ஒரு நிமிடம் என் நாமத்தை உச்சரி என்று சொன்னேன். ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி என்று சொல். என்னை அந்த இடத்தில் பிறகு என்னை உன் நினைவில் கொண்டு வா. கொண்டு வந்து விட்டாயா? மற்றவை நான் பார்த்து கொள்கிறேன். ஆகவே அந்த நேரத்தில் நிதானமாக பேசு எல்லோரிடத்திலும். இனிமேல் என் நாவில் தோன்றும் சொற்களின் பேர் அருளை பெறுவாய். நீ எதற்கும் கலங்காதே, பயப்படாதே. அதே மாதிரிதான் மனதில் உள்ள சங்கடங்களை மறைத்து கொண்டு எத்தனை நாட்களுக்குத்தான் வாழ்வது? சொல் பார்க்கலாம். உன் மனதிலிருந்து நிம்மதியை எப்போதோ இழந்து விட்டாய். அமைதி வெறும் வார்த்தைகளில் இருக்கிறதே தவிர உன் மனதில் இல்லையே என் செல்லமே. வெளியே சொன்னால் கௌரவம் போய்விடும் என நினைத்து அதை மனதிலேயே பூட்டிய விஷயங்கள் இன்று உன்னையும் சேர்த்து உன் உடலையும் சேர்த்து பாதிக்கும் நிலைக்கு உன்னை தள்ளி இருக்கிறது.
எதையோ இழந்து விட்டது போன்ற தரி பரிதவிப்பிலேயே ஒவ்வொரு நாளையும் நகர்த்தி நகர்த்தி வருகிறாய். அதனால் நீ மெல்ல மெல்ல நீ தளர்ந்து விட்டாய் என் செல்லமே. சுற்றி இருப்பவர்களை பார்த்தால் எரிச்சலும் கோபமும் வருகிறது உனக்கு. என்னை புரிந்து கொண்டு தேற்றுவார் யாருமே இல்லை என மனதில் தவிக்கிறாய். உன்னை தேற்றுவதற்காகவும் உனக்கு உதவிகள் செய்வதற்காகவும் இதோ இந்த சாயப்பா உன்னோடு இருக்கிறேன், கவலைப்படாதே. உனது துக்க நாட்கள் முடிந்து போய்விட்டன, கவலைப்படாதே. இனி நிம்மதி உன்னை நிரந்தரமாக ஆட்கொள்ளப் போகிறது, கவலைப்படாதே. நிச்சயமாக எல்லாம் நான் இருக்கிறேன். எதையும் சுலபமாக எடுத்துக்கொண்டு நடக்கப் போகிற நிலைக்குத்தான் நீ வரப்போகிறாய். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கு நிம்மதியும் சாந்தியும் நிச்சயமாக கிடைக்கும். ஏனென்றால் இந்த சாயப்பாவை நம்பி சரணடைந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்காக என் உயிரையும் நான் கொடுப்பேன் என்று வாக்குறுதி கொடுத்திருப்பதால் எனது வார்த்தையை காப்பாற்ற நான் நிச்சயமாக பாடுபடுவேன் என் செல்லமே. ஏன் உனக்கு இவ்வளவு கோபம் என் மீது? சொல்வார்க்கலாம், கோபத்தால் எதை சாதித்தாய்? கோபத்தால் உனக்கு நன்மையும் நல்ல பெயரும் கிட்டியதா? சற்று யோசனை செய்து பார். கோபத்தால் இன்று உன் மனதிற்கு நெருக்கமானவர்கள் கூட எப்பொழுதும் தொலைவில் இருப்பதை போன்று உணர்கிறாய் என்றால் அதற்கு காரணம் நீதான், உன் கோபம்தான், உன் முன் கோபம்தான். என் மீதும் கோபப்படுகிறாய். உன்னுடன் தான் நான் இருக்கிறேன். ஆனால் நீயோ நான் உன்னை நிர்கதியாய் விட்டுவிட்டேன் என்று ஏன் புலம்புகிறாய்? என் செல்ல குழந்தையே, உன்னிடம் நிறைய நல்ல குணங்கள் உள்ளது. ஆனால் அதை உன்னுடைய முன் கோபம் ஒன்றே முன்னின்று மற மறக்கச் செய்கிறது. எல்லாவரிடத்திலும் தன்மையாக பேசு என்று நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன், பலமுறை எச்சரிக்கையாகவும் சொல்லியிருக்கிறேன் உன்னிடம். கோபத்தை விட்டு விடு, எல்லோரிடத்திலும் தன்மையாக பேசு என்று. கஷ்டங்கள் வலிகள் யாருக்குத்தான் இல்லை சொல்வார்களாம். ஒருவர் உனக்கு கஷ்டத்தை ஏற்படுத்த நினைத்தால் அதை நீ அனுபவிக்கிறாய் என்றால் ஒன்று கர்மவினைதான் காரணம், இன்னொன்று நான் அனுமதிக்காமல் அவை உன்னிடம் வராது. கஷ்டமும் துன்பமும் உன்னிடம் வருகிறது என்றால் உனக்கு சில விஷயங்களை புரிய வைக்கத்தான் இந்த சாயப்பா உனக்கு அனுப்பி இருக்கிறேன். உனக்கு உலகமாய் தெரிகிறேன் என்றும் எனக்கு தெரியாதா? பிறகு உன்னை விட்டு எப்படி போவேன்? கவலைப்படாதே, நிச்சயமாக உன் கூடத்தான் நான் இருக்கிறேன். சில நேரங்களில் நீ சொல்வாய், சாயப்பா மனதில் உள்ள சங்கடங்களை மறைத்து கொண்டு எத்தனை நாட்களுக்குத்தான் வாழ்வது என்று. உன் மனதில் இருந்த நிம்மதியை எப்போதோ இழந்து விட்டாய். அமைதி வெறும் வார்த்தைகள் இருக்கிறதே தவிர மனதில் இல்லையே. எனக்கு நன்றாக தெரிகிறது. கோபப்படாதே என்று பலமுறை சொல்லியிருக்கிறேன். இதை நீ பின்பற்று என் செல்லமே.
அதே நேரத்தில் வாழ்க்கையில் நீ பேசும் செய்யும் காரியங்களை கவனமாக செய்ய வேண்டும். நீ ஒன்று நினைத்திருப்பாய், ஆனால் அதை புரிந்தவர்கள் அதே கோணத்தில் அதே மாதிரிதான் புரிந்து கொண்டு இருப்பார்கள் என்பது இல்லைதானே. என்றைக்கும் பேசுவதற்கு முன் கவனமாக யோசித்து பேசு. அந்த வார்த்தைகளின் கணக்கு உன் வாழ்க்கையின் கணக்கில் இரண்டாய் ஏற்படும் சூழல் உருவாகும். ஏனென்றால் சொற்களுக்கு நீதான் பொறுப்பு. ஒருமுறை கூறிவிட்டால் அதை மாற்ற முடியாது. அதனால் பேசும்போது கவனமாக பேசு. வாழ்க்கையில் இறப்பு ஒன்றுதான் முடிவு என்று நினைக்காதே. உன்னை சுற்றி ஆயிரம் துர்நாற்றங்கள் வீசலாம். ஆனால் அதை சகித்து போகச் சொல்லவில்லை. அதை எதிர்த்து உன்னால் மூச்சை நேராக சுவாசிக்க முடியும். வாழ்க்கையில்தான் லட்சியங்களும் பாதைகளும் இருக்குமே தவிர லட்சியங்கள் பாதையாக பாதைகள் வாழ்க்கையாகாது. வாழ்வதற்கான தேடல்தான் இந்த குறிக்கோள் ஓட்டம் எல்லாம். இதைத்தான் வாழ்க்கை என்றே என் பிள்ளைகள் நீ எண்ணுகிறீர். ஆத்மாவை காயப்படுத்தும் எந்த உரிமையும் மற்றொரு ஆத்மாவுக்கு இந்த உலகத்தில் இடம் கொடுக்கப்படவில்லை. புரிகிறதா? அப்படி இருக்கையில் உன் ஆத்மா காயப்படுவதற்கு காரணமான அனைத்தையும் நான் எப்படி பந்தாடுகிறேன் என்று மட்டும் பார். இனிமேலாவது எல்லாவற்றையும் நிதானமாக யோசித்து முடிவு செய். பிறப்பதற்கு உன் அனுமதியை கேட்டு நான் உன்னை பிறக்கச் செய்யவில்லை. இறப்பு என்பதும் அப்படித்தான். நீயாக எதையும் நினைத்து கொண்டு எந்த முடிவுக்கும் வராதே. சில காரியங்கள் தாமதமானாலும் காலம் நியதியை கொடுக்கும். அன்று உன்னை தாழ்வு பெற செய்தவர்கள் உன் நிலை உயர் நிலையை நிமிர்ந்து கூட பார்க்க முடியாத நிலையில் இருப்பார்கள். எல்லாமே நன்மைக்கே. விரைவில் உன்னுடைய வாழ்க்கையில் புதிய அத்தியாயம் நிச்சயமாக நடைபெறும். காத்து கொண்டிரு. உனக்கு பிடித்த ஒன்றை உன் சாயப்பா நிச்சயமாக செய்து தருவேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.